ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி நம்மளுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி வருது அப்படின்னு. இந்த சனி பெயர்ச்சி மேஷ ராசிக்கு என்ன மாதிரியான பலாபலங்களை தரவிருக்குது அப்படின்னு பார்க்கவிருக்கிறோம். இத கால சக்கரத்தின் துவக்கம் அப்படின்னு சொல்றோம். கால சக்கரத்தின் வந்து ஆரம்ப புள்ளி. இதுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு அஸ்வினி 4 பாதங்கள், பரணி 4 பாதங்கள், கார்த்திகை 1ஆம் பாதம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். சனி பயிற்சி ஆகும்போதுதான் எல்லாரும் வந்து ஆவலோடு எதிர்பார்க்கும். ஏன்னா அவர் கால சக்கரத்தின் 10, 11 கூடியவர். அவர் பயிற்சி ஆகும்பொழுது நம்ம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற பலன்களை தரவிருக்கிறார். நமக்கு என்ன நம்ம பூர்வ புண்ணிய பலமா இருக்கா, 5ஆம் இடம், 9ஆம் இடம், இந்த இடங்கள்லாம் வலிமையா இருக்கும்போது எந்த சூழல்லையும் சிறப்பா கடந்து வந்து சனி பயிற்சி ஆகுதுன்னு நம்ம பயப்படவே வேண்டாம். ஏன்னா சனி வந்து ஒரு பாவம் தொட்டு வரும் பொழுது அந்த பாவத்துல வந்து நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து ரெடி பண்ணி தர போறாரு அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கலாம். சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர்னு சொல்லுவாங்க. அந்த சனியானவர் நமக்கு நன்மை செய்தாலும் நம்ம வந்து வாங்கிக் கொள்ளணும். அவரே நம்மளுக்கான ஒரு சாதகமில்லாத பலன்களை செய்யும் பொழுது அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்தை கொடுக்க இறைவனை தான் நம்ம பற்றி கொள்ளணும். ஏன்னா கர்மாவை இந்த ஜென்மத்திலேயே வந்து நம்ம வந்து அனுபவித்து விடணும். ஏன்னா இன்னும் இன்னும் அடுத்த சந்ததிகளுக்கு வந்து கடத்தி கொண்டு போகக்கூடாது. என்ன பண்ணமோ அதை சார்ந்து நம்ம வந்து ஒரு பிரச்சனையை வந்து ஆஸ் யூஷுவலா வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ண போறோம். அதையெல்லாம் கடந்து வருவதற்கு இந்த சனி பெயர்ச்சி நமக்கு எப்படி வந்து பலன்களை அளிக்க இருக்குது என்பதை இந்த பதிவுல காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்கள் வாழ்வை வந்து வளமாக்கி கொள்வதற்கு இந்த சனி பெயர்ச்சியால் நம்ம வந்து எப்படி வந்து கையாளலாம் என்பதை அறிந்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். மேஷ ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியில வந்து நல்லா வந்து கவனமாக இருக்கணும். ஏழரை சனியின் ஆரம்ப நிலை அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த இடத்துல வந்து நம்ம 3 கேட்டகரியா வந்து நம்ம பிரிக்க போறோம். இப்ப வந்து முதல் ரவுண்ட் நடக்குது, எங்களுக்கு வந்து ஒரு மங்கு சனி அப்படின்னீங்கன்னா ஒரு 23 இல்ல 25 வயதுக்குள்ள அந்த ஒரு கேட்டகரியில வருவாங்க. அவங்கெல்லாம் வந்து உடல் ஆரோக்கியத்துல ஒரு இளைஞர்களாக இருந்தா ஒரு படிப்புல வண்டி வாகனங்கள்ல செல்லும் பொழுது அதீத கவனத்துடன் இருக்கணும். ஒரு 45ல இருந்து ஒரு 55 வயதுக்குள்ள அந்த கேட்டகரிமா அப்படின்றவங்களுக்குலாம் நமக்கு ஒரு இரண்டாவது சுற்றாக வரும். அவங்க எல்லாம் வந்து நம்ம எப்படி பார்க்கலாம்னு பாத்தீங்கன்னா, நமக்கு எல்லாத்துலயுமே வந்து ஒரு விரயம் ஏற்படும். அந்த விரயம் வந்து சுப விரயமா ஏற்படும். இந்த ஏழரை சனி காலகட்டங்கள்ல தான் சாதனை செய்தவர்களும் உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். சனி அப்படின்னாலே அந்த இடத்துல வந்து சார்ஜ் எடுக்கிறாருன்னா பொறுமை, சகிப்புத்தன்மை, நிதானம், பொறுப்புணர்வு இதையெல்லாம் வந்து நம்ம வந்து எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் அன்பர்கள் அனைவரும் வந்து உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு அலைச்சல் திருச்சல்லாம் இருக்கும். அதையெல்லாம் வந்து நீங்க வாலண்டியரா வந்து சந்தோஷமாவே எடுத்துக்கோங்க. ஏன்னா 12 என்ற இடத்த வந்து சார்ஜ் எடுக்கிறாரு அப்படின்னா விரயம் நிச்சயம் உண்டு. அந்த விரயம் வந்து நம்ம ஒரு உழைப்பை அதிகமாக போடும் பொழுது அந்த இடத்துல வந்து பொருள் விரயம் மட்டுப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வேலை செய்யற இடங்கள்ல, தொழில் செய்யற இடங்கள்ல கவனமா இருக்கணும். அவர் பார்க்கக்கூடிய இடங்கள்னு பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். தனம், வருவாய், குடும்பம், நம்மளுடைய வாக்கு, கமிட்மெண்ட்ஸ்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்காவது ஒரு வாக்கு கொடுக்குறோம் செய்யறோம் அப்படின்னும் பொழுது அதுல வந்து அதீத கவனம் இருக்கணும். அதே போல பணம் குடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன்ல குடும்பத்து மீது ரொம்ப அக்கறையா இருக்கணும். எப்ப வந்து என்னன்னா கெட் செட் கோ அவே அப்படின்வாங்க. எப்ப ஒரு வேலை முடிச்சு அடுத்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு வேலை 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 அப்படின்னுவாங்க. இந்த காலகட்டம் குடும்பத்துக்கும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும். குடும்ப உறுப்பினர்கள் மீது, குடும்பத்தின் மீது நம்ம நிறைய ஒரு பாசமும் பற்றும் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே போல ஆறாம் இடத்தை பாக்குறாரு. நோய், எதிரி, கடன் இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு மே மாதம் வரைக்கும் ரொம்ப அவசரப்பட்டு இந்த காலகட்டத்துல நல்ல ஒரு முதலீடு பண்ணலாம், பெரிய லாபம் வந்துடும் அப்படின்னு நண்பர்கள் சொன்னாங்க, தெரிஞ்சவங்க சொன்னாங்க அப்படின்னா புதுசா எதையுமே வந்து முதலீடு போடுறதெல்லாம் அவசரப்பட்டு போட்டு விடாதீங்க. வழக்கு, வம்பு, வியாஜ்யங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் இருக்கணும். தந்தை வழி உறவுகள்ல கவனம். ஒரு சிலருக்கு வந்து நீண்ட தூர ஆன்மீக பயணங்களையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். ஆன்மீக பயணங்கள் நீங்க மேற்கொள்வீங்க. இறை வழிபாடு இந்த காலகட்டம் முக்கியம். நியமனங்களை வகுத்து கொள்ளணும். உங்களுடைய பாக்கியஸ்தானமே தனுசுடைய வீடா வரும். உங்களை வந்து ஒரு டைம் பாக்ஸ்க்குள்ள வந்து நீங்க பிக்ஸ் பண்ணி கொள்ளணும். உங்களை வந்து ஒரு டைம் பாக்ஸ்ல வந்து நீங்க பிக்ஸ் பண்ணி கொள்ளும் பொழுது உங்க வாழ்க்கையில வந்து மிக பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நீங்க வந்து அடைவீங்க, ஏழரை சனியா இருந்தாலும். ஏன்னா இது வரைக்கும் சனி 11ல வந்து கூட எங்களுக்கு வந்து ஒரு பெரிய மாற்றங்களை காணல அப்படின்றவங்க எல்லாம் இந்த காலகட்டம் தொழில நல்ல மாற்றங்களை காணுவீங்க. உங்களுடைய உழைப்பை போடுங்க. அதே போல வருமானத்தில் ஒரு பகுதியை வந்து ட்ரஸ்ட் ஈடுபாடு வச்சுங்க. எப்படி நம்ம பட்ஜெட்ல வந்து எல்லாத்துக்கும் ஒரு நிதி ஒதுக்குறோமோ, நம்மளுடைய வருமானத்தில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை நம்ம ட்ரஸ்ட் ஈடுபாடு தான தர்மம் பண்ணும் பொழுது ரொம்ப அருமையாக கடந்து வரலாம். இந்த காலகட்டம் ஏழரை சனியிலையும் சிறப்பான பலன்களை நீங்க அடைவதற்கு இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, பொறுப்புணர்வு. அமைதியா இருக்கும் போது உங்களுக்கு வந்த பிரச்சனை அது வேகத்திலேயே போயிடும். அடக்கமா இருந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பிரச்சனை உங்க கிட்ட வர்றதுக்கே யோசிக்கும். தான தர்மம் எல்லாம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய கர்ம வினைகள்லாம் அப்படியே கிளென்சிங் ஆகி இந்த லாபாதிபதியும் உங்களுக்கான வந்து அவருடைய தொழில் ஸ்தானாதிபதி. நீங்க யாருன்னு உலகத்துக்கு காட்ட போறீங்க, உங்களுடைய செயல் என்ன, உங்களுடைய திட்டம் என்ன. விசிட்டிங் கார்டுல சைடுல நம்ம நிறைய போடுறோம் இல்லையா, நம்முடைய பதவி, பட்டம், நம்முடைய பொசிஷனு, இதனுடைய அளவுகள் வந்து கூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஏழரை சனியை வந்து உங்களுக்கு சாதகமாக்கி கொள்ள இந்த மாதிரியான எளிமையான வழிகள்லாம் பின்பற்றிடுங்க. சிவ வழிபாடு இந்த காலகட்டம் ரொம்ப அவசியம். உங்க கூட வந்து எப்போ ஒரு உத்ராட்சம் வச்சுக்கிறது, அன்னதானம் சனிக்கிழமையிலயோ உங்க பிறந்த கிழமையிலயோ செய்வது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். அன்னதானம்லாம் பண்ணும் பொழுது ஒரு ஃபுல் மீல்ஸா தாராளமா வாங்கி கொடுங்க. ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி 21 ரூபா மேல பணம் வச்சு எலுமிச்சங்காய் ஊறுகாவோடு கொடுக்கும் பொழுது தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்கள், துப்புரவு தொழிலாளிகளுக்கு நீங்க வந்து உங்களுக்கு அவங்களுக்கு டே டு டே லைஃப்ல அவங்களுக்கு உதவி செய்யும் பொழுது, உங்களால் இயன்ற உதவி, ரொம்ப பெருசா வேணாம், அந்த மாதிரிலாம் செய்யும் பொழுது உங்களுடைய இந்த ஏழரை சனி உங்களுக்கு வந்து ஒண்ணுமே பண்ணாது. ஏழரை சனி எல்லாம் கண்டு அஞ்ச வேண்டியதே கிடையாது. சனீஸ்வர பகவான் வராருன்னு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஆரம்பத்துல உங்களை ரெடியாக்க போகிறார் என்பதை மட்டும் உணர்ந்து கொள்ளுங்க. மேஷ ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு வந்து ஒரு உறவு சார்ந்த விஷயத்துல இல்ல ஒரு பொருளாதார சார்ந்த விஷயத்துல வந்து உங்களுக்கு வந்து ஒரு செயல்பட போகிறாரா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும்.